விவசாயிகளே, உங்கள் கவனத்துக்கு, நீங்கள் பயிர் சாகுபடிக்காக விதைகள் வாங்க போகிறீங்களா? அந்த விதைகள் நாட்டு விதைகளா இல்லை ஹைப்ரிட் விதைகளா? ஒருவேளை கலப்பின விதைகள்னு சொல்கிற நவீன ரக ஹைப்ரிட் விதைகளை பயிர் சாகுபடிக்கு பயன்படுத்தணும்னு நீங்கள் முடிவு பண்ணுனா ரெண்டு இடத்துல முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று, விதைகளை விற்பதற்காக முறையான லைசன்ஸ் இருக்கிறவங்க கிட்ட தான் நீங்கள் விதைகளை வாங்கணும். ரெண்டாவது, ஹைப்ரிட் விதைகளை நீங்கள் வாங்கும்போது அந்த விதை பையிலேயோ இல்லை விதை பாக்கெட்டுலேயோ விதைகளை பற்றின விவரங்கள் இருக்கிற ஒரு அட்டை கூடவே இருக்கும். அந்த மாதிரி விதை பாக்கெட்டோடு இணைச்சிருக்கிற அட்டையில் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பியூரிட்டி அப்படின்னா புற தூய்மைன்னு அர்த்தம், ஜெர்மினேஷன் அப்படின்னா முளைப்புத்திறன் அர்த்தம், மாய்ஸ்சர் அப்படின்னா விதைகளில் இருக்கிற ஈரப்பதத்தின் அளவு அப்படின்னு அர்த்தம். இப்படி ஃபிசிக்கல் பியூரிட்டி, ஜெர்மினேஷன், மாய்ஸ்சர்னு மூணு விஷயங்களை பற்றி தகவல்கள் இருக்கும். இதில் புற தூய்மைனா என்ன, முளைப்புத்திறன்னா என்னன்னு விளக்கமான தகவல்களை தனித்தனியான வீடியோக்களில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ஃபிசிக்கல் பியூரிட்டி, ஜெர்மினேஷன், மாய்ஸ்சர் உள்ளிட்ட அளவுகள் ஒவ்வொரு பயிருக்கும் அதில் இருக்கிற ஒவ்வொரு ரகத்துக்கும் வேறு வேறையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம சாகுபடிக்கு வாங்கி இருக்கிற விதை பாக்கெட்டில் இருக்கிற தகவல்கள் உண்மையான தகவல்களா அப்படின்னு நம்ம ஒரு நாளும் சரிபார்த்திருக்க மாட்டோம். ஏன், சில நேரங்களில் அந்த விதைகளை விற்கிற கடைக்காரர் கூட அதை சரிபார்த்திருக்க மாட்டார். ஒவ்வொரு பயிர் ரகத்துக்கும் எவ்வளவு ஃபிசிக்கல் பியூரிட்டி இருக்கணும், ஜெர்மினேஷன் இருக்கணும், மாய்ஸ்சர் கண்டிஷன் இருக்கணும்னு அரசாங்கம் தெளிவான அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அந்த அறிக்கை எப்படி நமக்கு கிடைக்கும்? அரசாங்கம் கொடுத்துருக்கிற அந்த அறிக்கைக்கும் நம்ம வாங்க போகிற விதை பாக்கெட்டில் இருக்கிற தகவலுக்கும் வித்தியாசம் ஏதாவது இருக்குதான்னு நம்ம எப்படி கண்டுபிடிச்சி தரமான விதைகளை தேர்ந்தெடுக்க போகிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வேளாண் இடுபொருட்களில் விதைகள் பாகம் ஒன்பது, தரமான விதைகளை தேர்ந்தெடுக்கும் யுத்திகள். அன்பார்ந்த வேளாண் சொந்தங்களுக்கு சகோவின் வணக்கங்கள். Seed net dot G O V dot in slash quality control seed standard அப்படிங்கிற வெப்சைட்டில் நவீன ரக விதைகளுக்கு எந்த அளவுக்கு முளைப்புத்திறன் இருக்கணும், புற தூய்மை இருக்கணும் அப்படிங்கிற வரைவுகளை அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து இதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணோன்னு இந்த ரிப்போர்ட் தான் முதல்ல வரும். அதில் நீங்கள் எஃப்னா இங்கே போட்டிருக்கேன் எஃப் சிஇ எல். இதில் எஃப்னா ஸ்டாண்டர்டு ஃபார் ஃபவுண்டேஷன் கிளாஸ், அதாவது ஆதார விதைகளுக்கு எந்த அளவுக்கு தரம் இருக்கணும். சீனா சான்று விதைகளுக்கு எந்த அளவுக்கு தரம் இருக்கணும். எல்னா ட்ரூத்ஃபுல் லேபிள் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிற டிஎஃப்எல் சீட்ஸ்க்கு எந்த அளவுக்கு தரம் இருக்கணும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. இதில் என்னென்ன பயிர் ரகங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு இருக்கும். அடுத்தது தூய்மையான விதைகள் எந்த அளவுக்கு இருக்கணும், இன்னர்ட் மேட்டர்னு சொல்லுவாங்க. விதைகளுக்கு சம்மந்தமில்லாத தூசு புழுதிகள் இந்த மாதிரி அளவு எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த அதர் கிராப் சீட்ஸ்னால் வேறு பயிர்களோட விதைகள் எவ்வளோ இருக்கலாம். அடுத்து வீடு சீட்னா களை விதைகள் எந்த அளவுக்கு கலந்துருக்கலாம். அப்ஜெக்ஷனல் வீடு சீட்ஸ், அதாவது தடை செய்யப்பட்ட களை விதைகள். அதுக்கப்புறம் ஏழாவது ஜெர்மினேஷன், அந்த விதைகளுக்கு குறைஞ்சபட்சம் ஜெர்மினேஷன் முளைப்பு திறன் எவ்வளவு இருக்கணும். அதே மாதிரி மாய்ச்சர் நார்மல் கண்டெய்னர், அதாவது அந்த விதைகள் ஈரத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கணும். நார்மல் கண்டெய்னர்னால் துணிப்பைகளில் அடைச்சிருக்கிற விதைகளுக்கு. வேப்பர் ப்ரூஃப்னா விதைகளை காற்று புகாத வி விதை பாக்கெட்டில் அடைச்சிருக்கிற விதைகளுக்கு எவ்வளவு இருக்கணும். இப்போ வருவோம் உதாரணத்துக்கு இதில் காட்டன் எடுத்துக்கிட்டால் பியூர் seed மினிமம் ஃபவுண்டேஷன் சீட்ஸில் காட்டனுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் புற தூய்மை உள்ள விதைகளாக இருக்கணும். சர்டிஃபைட் சீட்ஸ்லேயும் தொண்ணூத்தெட்டு சதவீதம் புற தூய்மை உள்ள விதைகளாக இருக்கணும். அதேமாதிரி காட்டன் சீட்ஸு ட்ரூத்ஃபுல் லேபிள் சீடில் வாங்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் புற தூய்மை இருக்குதான்னு நீங்கள் விதை பாக்கெட் வாங்கும்போது இந்த ரிப்போர்ட்டை வச்சு செக் பண்ணணும். அதே மாதிரி இன்னர்ட் மேட்டருங்கிற அது ஃபவுண்டேஷன் சீட்ஸ்லேயும் சர்டிஃபைட் சீட்ஸ்லேயும் மேக்ஸிமம் ரேட் வந்து நூறு விதைகளுக்கு ரெண்டு விதைகள் தூய்மையற்ற விதைகளோ பிற கலப்பின விதைகளோ கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபவுண்டேஷன் சீட்ஸில் ரெண்டு சதவீதம், சர்டிஃபைட் சீட்ஸில் ரெண்டு சதவீதம். வேறு பயிர்களோட விதைகள் அதர் கிராப் சீட்ஸ் மேக்ஸிமம் கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், பார்லே சீட்ஸில் பத்து பார் கிலோ, அதாவது ஒரு கிலோ விதைக்கு பத்து விதைகள் வேறு பயிரோட விதைகள் இருக்கலாம். இதே கேஸ்டரில் வாங்க, கேஸ்டரில் வேறு பயிர் விதைகளே இருக்காது. அதேமாதிரி காட்டனுக்கு வந்தீங்கன்னா அஞ்சு விதைகள் இருக்கலாம் ஒரு கிலோ விதைகளில். இங்கே சர்டிஃபைட் சீட்ஸில் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இருக்கலாம். பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்னால் நூறு கிராமில் ஒரு கிராம். அதாவது அடுத்தது களை விதைகள். களை விதைகள் ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் பத்து விதைகள் இருக்கலாம். இங்கே காட்டனில் ஒரு கிலோ விதைக்கு அஞ்சு விதைகள் இருக்கலாம். இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் சீட்ஸ்லேயும் காட்டன் சீட்ஸ்லேயும் எந்த அளவுக்கு களை விதைகள் கலந்து இருக்கலாம் அதிகபட்சம். அப்ஜெக்ஷனல் வீடு சீட்னா ஒவ்வாத களை விதைகள். அப்ஜெக்ஷனல் வீடு சீட்ஸ்னால் ஒவ்வாத களை விதைகள்.
இந்த ஒவ்வாத களை விதைகள் எந்த அளவுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. அப்போது ஃபவுண்டேஷன் சீட்ஸுக்கும் சர்டிஃபைட் சீட்ஸுக்கும் வேறு இந்த பயிர் ரகங்களோட விதைகள் அதிகபட்சம் எவ்வளோ கலந்துருக்கலாம், களை விதைகள் அதிகபட்சம் எவ்வளோ கலந்துருக்கலாம், ஒவ்வாத களை விதைகள் எவ்வளோ கலந்துருக்கலாம் அப்படிங்கிற முழு விவரமும் உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டில் இருக்கும். இதை வச்சு நீங்கள் விதைகள் வாங்கும்போது நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அடுத்து ஜெர்மினேஷன் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு விதைக்கும் குறைஞ்சபட்சம், அதாவது இதில் குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டிய முளைப்பு திறன், நூறு விதைகளில் எத்தனை விதைகள் குறைஞ்சபட்சம் முளைக்கணும் அப்படிங்கிற லிஸ்ட். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது காட்டன். ஃபவுண்டேஷன் சீட்ஸில் குறைஞ்சபட்சம் நூறு விதைகளுக்கு அறுபது விதைகள், அதாவது அறுபது சதவீத விதைகள் முளைக்கணும். அதே மாதிரி சர்டிஃபைட் சீட்ஸ்லேயும் அறுபது சதவீத விதைகள் முளைக்கணும். ட்ரூத்ஃபுல் லேபிள் சீட்ஸ்லேயும் அறுபத்தஞ்சி சதவீத விதைகள் முளைக்கணும். விதை பாக்கெட்டில் நீங்கள் அதிகபட்சம் காட்டன் விதைகள்லாம் இன்றைக்கி பிடி காட்டன் யூஸ் பண்ணுறீங்க. பிடி காட்டனுக்கு நீங்கள் அதிகபட்சம் முளைப்பு திறன் அறுபத்தஞ்சி சதவீதம். நூறு கிராம் விதைகள் வாங்கினீங்கன்னா அதில் அறுபத்தஞ்சி சதவீத விதைகள், அதாவது அறுபத்தஞ்சி விதைகள் முளைக்கணும். ஒருவேளை அறுபது விதைகளோ ஐம்பத்தஞ்சு விதைகளோ முளைச்சதுன்னா அந்த விதை கம்பெனிகள் மேலே நீங்கள் புகார் கொடுக்கலாம். மாய்ச்சர், இந்த விதைகளோட ஈரத்தன்மைன்னு ரொம்ப முக்கியம். அதாவது விதைகளை பராமரிக்கும் போது அதனோட ஈரத்தன்மை குறையாமல் பார்த்துக்கணும். வெயில் அதிகமாக படுற இடங்களில் வச்சோம்னா அந்த விதைகளுக்குள்ளே இருக்கிற ஈரத்தன்மை குறைஞ்சி விதைகள் முளைக்கிறதுலையும் அதனோட விளைச்சல்லையும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி விதைகளுக்குள்ளே இருக்கிற ஈரத்தன்மை அந்த விதை பாக்கெட்டை பொறுத்து எவ்வளோ இருக்கணும்னு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் நார்மல் கண்டெய்னர் அப்படின்னா நார்மலாக விதை பாக்கெட்டுகள் எப்படி இருக்கணும்னா துணிப்பைகளில் இருக்கணும். Foundation seeds, certified seeds. இதில் ட்ரூத்ஃபுல் லேபிள் சீட்ஸ்க்கு எந்த அளவுக்கு மாய்ச்சர் இருக்கணுங்கிறது அந்த விதை பாக்கெட்லேயே குறிப்பிட்டிருப்பாங்க. இங்கே நம்ம பார்க்க போகிறது ஃபவுண்டேஷன் சீட்ஸ்க்கும் சர்டிஃபைட் சீட்ஸ்க்கும் அதிகபட்சம் இருக்க வேண்டிய ஈரத்தன்மை. காட்டனை எடுத்திருக்கோம், காட்டனில் பத்து சதவீதம் ஈரத்தன்மை இருக்கணும். அதே மாதிரி சர்டிஃபைட் சீட்ஸில் பத்து சதவீதம் ஈரத்தன்மை இருக்கணும். இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் விதைகள் ஒரு வேளை வாங்குறீங்க அப்படின்னா அது ஃபவுண்டேஷன் விதைகளாக இருக்கலாம், இல்லை சர்டிஃபை விதைகளாக இருக்கலாம், இல்லை ட்ரூத்ஃபுல் லேபிள் விதைகளாக இருக்கலாம். எந்த மாதிரியான விதைகள் வாங்கினாலும் இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. அரசு அங்கீகாரம் செஞ்ச எல்லா வகையான விதைகளுக்கும் இந்த seed ஸ்டாண்டர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது சம்மந்தமான தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் கமெண்ட்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.